ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம கடையில் வலை ரிலேட்டடாக நிறைய வீடியோ போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் இப்போ இந்த பொங்கல் ரிலேட்டடாக கால் பண்ணி கூண்டு, இந்த ஸ்டிக்கு, ராடு இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. திரும்ப நம்ம வந்து ஸ்டாக் வந்து நிறையவே எடுத்திருக்கோம் இந்த தடவை. அதை பற்றின வீடியோ ஷார்ட்டாக இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். கூண்டு எடுத்தோடனே நான் இதோட விலை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். சின்ன சைஸு நானூற்றி எண்பது ரூபா, ஐநூறுரூவா ஒரு பீஸு, சரிங்களா? பெரிய சைஸு ஐநூற்றி எண்பது ரூபா, அறநூறுவா. நானூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பது, இந்த ரெண்டு சைஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஹெவி ஸ்டாக், நிறைய ஸ்டாக் ஏற்றிருக்கோம். இது இதுதான் அதிகமாக எல்லாரும் கேட்குறீங்க. இது வந்து மூணு அடி ஹைட்டு, இது வந்து நாலு அடி ஹைட்டு, சரிங்களா? மற்றபடி இந்த ஹோல் சைஸு, மெஸ் சைஸு, வலை திக்னஸ்ஸு, கம்பி எல்லாமே சேம் தான். இதை எப்படி ஈஸியாக மடக்கி வைக்கணுன்றது முதற்கொண்டு நான் போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த ரெண்டு வலை தான். இந்த ரெண்டு வலையில் வந்து இது எப்படி மீன் மாட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஹோல் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதுக்குள்ளே என் கை உள்ளே போயிடும். இந்த மாதிரி உள்ளே போச்சுன்னா இதுக்குள்ளே மீன் ஆமாம் நிறைய மாட்டுது. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுறாங்க. நிறைய பேர் நம்ம பொருள் வாங்கியிருக்கவங்களுமே நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ப்ரோ நல்லா மாட்டுது, மீன்லாம் நல்லா மாட்டுது அப்படின்றாங்க. அவங்க போடுற உணவுல தான் இருக்குது. உள்ளே வந்து மாவு, மஞ்சள் பொடி, சத்து மாவு, வாழைப்பழம், கறி, கோழிக்கறி நிறைய இந்த மாதிரி ஃபீட் பண்ணி உள்ளே வச்சுட்டு நீங்கள் ஒரு நைட்டு வச்சுட்டு காலைல எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக நிறைய ஓரளவு மீன் நிறைய மாட்டியிருக்கு. அது உள்ளே நீங்கள் கறி இதெல்லாம் போடுறதுக்காகவே இந்த மாதிரி நூல் த்ரெட்டு கொடுத்துருக்கோம், மாவு இதெல்லாம் அப்புறம் மாதிரியா. அது போக இது வந்து நல்லாவே ஒரு மூணு அடி ஹைட் இருக்கும். மீன் போகிறதுமே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் போகிற அளவுக்கு கூட நல்லா ஸ்பேசியஸான அளவு ஹோல் சைஸ் இருக்குது. போச்சுனாக்கா உள்ளே போச்சுன்னா ரிட்டர்ன் வர தெரியாது அதுக்கு. இது வந்து நானூற்றி எண்பது ரூபா கூண்டு, மூணு அடி கூண்டு. மூணு அடி கூண்டுன்னு கூட கேளுங்க, இல்லை ப்ரோ இருக்கல சின்ன கூண்டுன்னு கேளுங்க, இல்லை நானூற்றி எண்பது ரூபா கூண்டுன்னு கூட கேளுங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல எங்கள் கான்டாக்ட் நம்பர் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்கள். இப்ராஹிம் ஃபிஷ்நெட்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மெசேஜாக பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ப்ரோ எனக்கு இந்த மாதிரி கூண்டு வேணும், என்னோடய அட்ரஸ் இது, ஃபார்முலா இது ரெண்டையும் அனுப்பிட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். நாங்கள் ரிப்ளை பண்ணலைன்னா வீடியோ பார்க்கவே இல்லை, ஃபஸ்ட்டு நம்பர் வருது, என்ன பொருள் உடனே எடுத்து கால் பண்ணிடுறீங்க. ப்ரோ இது என்ன விலை, அது என்ன விலை, இப்படி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணிட்டு கேளுங்க. இது வந்து நானூற்றி எண்பது ரூபா தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்பிச்சிருவோம். சேம் அதே தான், அதுலேயும் இது கொஞ்சம் இன்னும் பெருசு. நிறைய பேர் இன்னும் இதை விட பெருசாலாம் கேட்குறீங்க. நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த கூண்டு வந்து நம்ம ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஸ்டாக் கம்மியாக போட்டு இல்லைன்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தோம். கவலைப்படாதீங்க, இந்த தடவை ஸ்டாக் வந்து இது மட்டும் இல்லை, இது இந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு பாக்ஸ் அட்டைப்பெட்டி இருக்குது. இதில் ஒன்று ஒன்றுலேயும் ஒரு இருபது இருபது சைஸ் பீஸ் இருக்குது, சின்னது பெருசு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையவே இருக்குது. இது கொஞ்சம் ஸ்டாக் நான் காமிக்கிறேன், மற்ற எல்லாம் குடோனில் இருக்குது. இன்னும் உங்களுக்கு எவ்வளோ நாளும் நம்ம பல்க் ஆர்டர் கூட கொடுங்க, நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துட்றோம். எவ்வளோ நாளும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதர்ஸ் டிஸ்ட்ரிக்டில் இல்லாமல் மதுரை பக்கத்தில் இருந்தீங்கன்னா நம்ம கடைக்கு நேரடியாக கூட நீங்கள் வரலாம்.
ஸ்ட்ரைட்டாக விசிட் பண்ணி உங்களுக்கு கண்ணால் பார்த்து நீங்கள் பிடிச்சி வாங்கிட்டு போகலாம். அதுபடி மற்றபடி தமிழ்நாட்டில் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்குலாம் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுறலாம். கொரியரில் கூட போடலாம் ப்ரோ. வெறும் இப்போ ப்ராடக்ட் ஒரு என்ன ப்ராடக்ட் ரேட் வருதோ அதோட ஒரு எழுபது ரூபா, அதில் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாமே எழுபது ரூபா தான் கேட்குறாங்க. அந்த எழுபது ரூபா சார்ஜ் மட்டும்தாங்க. இது ஐநூற்றி எண்பது ரூபா. இந்த பொருள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இல்லை டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அதில் ரிப்ளை பண்ணலைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே அன்றைக்கே சேம் டேவே ப்ராடக்ட் டிஸ்பேச் பண்ணிடுவோம். Within two days or three டேஸ்க்குள்ளே உங்கள் கைக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவோம். மேலும் இது மட்டும் இல்லை, இனி அடுத்தடுத்து நம்ம சேனல் மேலூர் மீனவன் அப்படின்ற சேனல்லேருந்து நம்ம இனி அடுத்து இன்னும் நிறைய வலை புதுசு புதுசாக ஸ்டாக் இறங்கியிருக்கு. சைஸ் டிஃப்ரெண்ட் சைஸ் கேட்குறீங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு எம்டியில் கேட்குறீங்க, ஹைட்டு சின்னதாக பெருசாக. இது மட்டும் இல்லாமல் இனி அரிவலை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. தண்ணியெலாம் வத்திருச்சுன்னா அரிவலை அதெல்லாமே இனி அடுத்தடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் ஒரு ஒரு வீடியோ மூலியமாக எடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மே இது தவிர்த்து இன்னும் நம்ம சேனலுக்கு எல்லாரும் நிறைய வேறு வேறு முறையில் சப்போர்ட் பண்ணுறீங்க. நேரடியாக வந்து நிறைய பேர் நல்லா அப்ரிஷியேட்லாம் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோட thank you. தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. Thank you.